அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் கேக்குதுல்ல ஆக்சுவலி முதல் முதல்ல வந்து டைரக்டர் ராஜில் பத்தி தான் பேசணும் இந்த படத்தை ரொம்ப போராடி எடுத்திருக்காரு அதுக்கு ஒரு கைத்தற்றல் பிகாஸ் கதை கேட்டு லாக்டவுனுக்கு முன்னாடி கதை கேட்டது ஸோ அங்கேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிங்கிள் மைண்டட் ஃபோக்கஸ் ஓட இந்த படத்துக்காகவே உயிரை கொடுத்துருக்காரு அதனால தான் இன்றைக்கி நம்ம எல்லோரும் இங்கே வந்திருக்கோம் அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஒரு படம் என்பது ஒரு ஒரு குழந்தையாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் இருக்குது இல்லையா அம்மா அப்பா ஸோ ஒரு அதே மாதிரி ஒரு படத்துக்கு அம்மாவும் அப்பாவும் இருக்குது அந்த அம்மா வந்து டைரக்டர் அப்பா வந்து ப்ரொடியூசர் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி புரியுதுல்ல உங்களுக்கு சந்தோஷமாக அந்த அந்த குழந்தைய வளர்க்கணும் இல்லைன்னா அது சரி வராது ஸோ இந்த படத்தில் நம்ம நமக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டு ப்ரொடியூசராக இருக்குது இல்லைங்களா ஸோ தேங்க் யூ டு போத் ஆஃப் யூ ஃபார் சீங் ஃபார் ஹோல்டிங் அஞ்சல்ஸ் ஹேண்ட் அப்படின்னு தான் சொல்லணும் அண்ட் நான் அவருக்கு மாரல் சப்போர்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது அவர் தான் ஐ திங்க் எப்படி சொல்வது ஒரு சில ஒரு சில டேரக்டர்ஸ் காஸ்ட் பொழுது இவங்க இல்லையா டேட் இல்லையா சரி அடுத்ததும் அடுத்தவங்க பார்ப்பாங்க நிறைய பேர் அப்படிதான் தான் வேலை பார்ப்பாங்க அவர் ரொம்ப அடம் பிடிச்சே இல்லை நான் இந்த படம் ஆண்ட்ரியா தான் பண்ணணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு அதனால தான் நானும் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கேன் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு கார்டுனால் ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த படம்லாம் ஷூட் பண்ணும்பொழுது லொக்கேஷனில் ஃபோன் சிக்னலும் கிடையாது ஹோட்டலும் கிடையாது ஏதோ ஒரு வீட்டில் போய் தங்கியிருந்தோம் எனக்கு ஞாபகம் இருக்குது யா ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் போய் ஷூட் பண்ணும் ஸோ அந்த ஒரு நிஜமான ஒரு காடுக்குள்ளே போயிருக்கோம் அதுதான் நான் சொல்ல வரேன் அண்ட் டெஃபினட்லி எனக்கு கடவுளை விட காடு தான் கடவுள் ஐ மீன் கோயிலை விட காடு தான் கடவுள் அப்படின்னு சொல்ல முடியும் பிகாஸ் நேச்சர் இஸ் காட் ஃபார் மீ ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இந்த படம் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான படம் அண்ட் ஐ ஹோப் தட் எல்லாருக்குமே தேர் ஏபிள் டு சீ த த விஷன் பியாண்ட் த ஃபைட்ஸ் அண்ட் ஆல் தேட் அதை தாண்டி இந்த படம் ஒரு ஒரு கருத்தை சொல்லும் ஸோ ஐ ஹோப் த வேர்ல்ட் இஸ் ஏபிள் டு சீ தட் அண்ட் நாங்கள் எல்லோரும் பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக I hope this film is also successful for the producers and definitely for Nanjan. And thank you to all other technicians uh, Sundar C. Baba sir, and uh, DOP sir, editor, stuntmaster, El Arkum, and Nandri. Thank you.